Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரவியில் வந்து ஒன்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரவியில் வந்து பார்த்த பிறகு சூப்பராக வந்து உங்கள் பிக் ஆட் பண்ணி எப்படி நீங்கள் வந்து இந்த ட்ரெண்டிங்கில் இருக்க வீடியோ எடிட்டிங் வந்து நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து மேக் வந்து பண்ணலாம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. ஆப் லிங்க் வந்து வேணும்னா இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு. ஆப் இன்ஸ்டா ஆப் வந்து ஓன் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணி நம்ம வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ண போகிறோம். இந்த ப்ராஜெக்ட் எப்படி நீங்கள் இந்த ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணுற சொல்லிட்டு டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு செக் பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணோடனே கீழே ஒரு மியூசிக் லேயர், சம் இமேஜுக்கான பேக்ரவுண்ட் லேயர், நெக்ஸ்ட்டு லிரிக்கான ஃபாண்ட்டுக்கான லே லேயர்லாம் வந்துருக்கும். இந்த ஃபாண்ட்டுக்கு வந்து எப்படி இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு, சரி இந்த ஃபாண்ட்டுக்கான லிங்க் எங்கே இருக்குது ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்குது பாருங்கள் ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். ஓகேங்களா? செக் பண்ணிட்டு ஃபாண்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ண முன்னாடி முன்னாடி பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இப்போ நீங்கள் எடிட் பண்ண போகிறீங்களா பிக்கு, நான் சஜஷன் பண்ணுற ஆப் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ரூம். இந்த ஆப்பில் வந்து நீங்கள் வந்து பிக் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ணிங்க. ப்ளே ஸ்டோர்லேயே வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த ஆப் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு என்ன பண்ண போகிறேன்னா அங்கே கீழே பாருங்கள் ரெட் ஒன்று இருக்குங்களா, ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணுங்கள். மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணி மாதிரி வந்து பிக் வந்து வச்சுட்டு இருப்பீங்க. ஒன்ஸ் ஒரு பிக் வந்து சூஸ் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் ஸ்டாப் ஒரு ப்ளஸ் ஆக கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த பிக் வந்து அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துருவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயருக்கு கீழே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு, சாரி பேக்கில் மேலே இருக்கட்டும், கீழே வந்து மேலே இருக்கட்டும், கீழே வேணாம் மேலே இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட் அந்த லிரிக் எண்ட் பண்ணி இப்போ இந்த புக் மார்க் டூ இந்த புக் மார்க் தான் பிக் இருக்கனால பிக் வந்து கிளிக் செலக்ட் பண்ணி ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ் பண்ண பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பிக் செலக்ட் பண்ணிட்டு கீழே பாருங்கள் லெஃப்ட் சைடு வந்து மூணு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த செகண்ட் ஹவர் ரொட்டேட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு மைனஸ் தொண்ணூறு சம்திங் வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்டு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் லெஃப்ட் சைடு வந்து மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு சைடில் தேடர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஸ்கேலை வந்து லெஃப்ட் சைடு மூவ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணுங்கள். செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. மேலே பாருங்கள் ஆட் எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு மேலே சர்ச் ஐக்கானில் வந்து வைப்புன்னு சர்ச் பண்ணுங்கள். வைப்புன்னு சர்ச் பண்ணால் ரிசல்ட் வரும். மேலே அதை கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு கீழே எண்ட் இருக்கும் பாருங்கள். எண்டு வந்து இது மாதிரி வந்து பேக்கில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போனீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து மூவ் ஆகும். இப்போ நெக்ஸ்ட் ஆங்கிள் இருக்குல்ல, ஆங்கிள் வந்து மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தொண்ணூறு சம்திங் வந்து செட் பண்ணுங்கள். செட் பண்ணால் இது மாதிரி வந்து செட் ஆகும். நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா ஃபெதர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன், அது வந்து ஃபெதர் வந்து இப்படி இன்க்ரீஸ் பண்ணினா இமேஜ் வந்து இது மாதிரி ஓப்பன் ஆகுது வந்து கிடைக்கும். எந்த அளவுக்கு ஃபெதருக்கான லெவல் வேணுமோ உங்கள் சாய்ஸ் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் வந்து இந்த லெவலில் வந்து வச்சு வந்து நான் வந்து செட் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இமேஜ் வந்து கரெக்டாக அந்த இமேஜுக்கு சென்டரில் கரெக்டாக செட் பண்ணிங்க. ஓகேங்களா? செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறீங்கன்னா இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இப்போ இங்கே வந்துருங்க. இங்கே வந்துட்டு நெக்ஸ்ட்டு திரும்பி ப்ளஸ் ஆன் யூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து போய்ட்டு ஒன்ஸ் ஒரு பிக் ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் புக் மார்க் இது மாதிரி வந்து எக்ஸ்போன் வந்து பண்ணிவிட்டு கேமராக்கான ஃபோக்கஸ் ஆன் பண்ணி பாருங்கள். ஆன் பண்ணிவிட்டு இந்த லெவலுக்கு வந்து போயிடுங்க. கரெக்டாக ஃபோ இப்போ இங்கே புக் மார்க் எண்டு இருக்குன்னா இந்த லெவலுக்கு வந்து போயிட்டு இமேஜை கிளிக் பண்ணிட்டு இங்கே மூவ் ஆஃப்ஷனுக்காக கிளிக் பண்ணிட்டு ரொட்டேட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு மைனஸ் தொண்ணூறு சம்திங் வந்து செட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இமேஜ் வந்து எந்த அளவுக்கு இப்போ வந்து இந்த பிளாக் இருக்குல்ல, இந்த பிளாக்குக்குள்ளே வந்து இருக்கணும். இந்த பிரைட்டாக இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து கரெக்டாக இமேஜ் இருக்கும் இருக்கணும் இருக்கணும். கரெக்டாக உங்கள் சாய்ஸ் தான், எந்த லெவலுக்கு வேணுமோ கரெக்டாக வந்து மூவ் பண்ணி செட் பண்ணிட்டு வந்து ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரிசல்ட் வந்து வெரி பர்ஃபெக்டாக வந்து கிடச்சிடும். இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பிக் ஆட் பண்ணிட்டு செட் பண்ணிங்க. ஓகே, செட் பண்ணிட்டு இந்த லேயர் மட்டும் லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த கீழே இருக்கு பாருங்கள் லிரிக்கான லேயர், அந்த லிரிக்கான லேயருக்கு பேக்கில் வந்து செட் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த லிரிக்கில் இருக்கிற லேயருக்கு பேக்கில் வந்து செட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு அது ஒரு மூவ் வந்து நல்லாவே கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எல்லாமே எடிட் பண்ணி முடிச்சோன்னே ஒன்ஸ் மேலே வந்து இல்லை இந்த இடத்துல ஐ ஆப்ஷன் வந்து ஆஃப்ல இருந்துச்சுன்னா ஆன் பண்ணிங்க. ஆல்ரெடி எடிட் பண்ண சொல்ல ஆன் பண்ணிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு இங்கே கேமராக்கான ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிவிட்டு மேலே ஏறாக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் கரெக்டாக செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சி நம்ம லைக் வந்து போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. டாடா.